சாய்ராம் வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, வசந்த பஞ்சமியும் கூடங்க. இன்று மதியம் நமக்கு 12 மணிக்கு மேலே தான் பஞ்சமி திதியானது பிறக்குது. தை மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்த மூன்றாவது நாள் வசந்த பஞ்சமி. இந்த திருநாள் அன்று தான் சரஸ்வதி தேவியார் அவர்கள் பிறந்ததா ஐதீகம். இந்த நன்னாள்ல நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும்னு சொல்லி நம்ம வாராகி தாயும் சரஸ்வதி தேவியும் வந்து நம்ம மனமுருக வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும். குழந்தைங்க படிக்கிற புத்தகம் அந்த மாதிரி பேனா அந்த மாதிரி கொண்டு வந்து நம்ம சாமி கிட்ட வச்சு மனமுருக வேண்டிக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம காலையில நம்ம பூஜை பண்ணிருக்கலாம். அப்படி பண்ணலை அப்படின்னாலும் மாலை நேரத்துல நீங்க பூஜை பண்ணுங்க. குழந்தைங்கள பக்கத்துல உட்கார வச்சு குழந்தைங்களும் வந்து சரஸ்வதி தாயாருடைய மந்திரங்கள் சொல்ல சொல்லுங்க, வாராகி தாயாரோட மந்திரங்களை சொல்ல சொல்லுங்க. நிச்சயமா நம்மளுடைய வேண்டுதல் தாயார் ரெண்டு பேருமே வந்து நிறைவேற்றி வைப்பாங்க. நானுமே வந்து இந்த தடவை 10th +2 படிக்கிற குழந்தைங்க நல்ல மார்க் எடுக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிட்டேங்க. சரஸ்வதி தாயே நமக அப்படின்னு ஒரு 108 முறை சொல்றது ரொம்பவே விசேஷம். நான் 108 முறை மந்திரம் சொல்லி பூஜை முடிச்சிட்டேன். இன்னைக்கு வீடியோ வராதுங்க, நாளைக்கு தான் வரும்.